நாட்டிற்காகவோ நாட்டு மக்களுக்காகவோ உழைத்து செந்தில் பாலாஜி சிறைக்கு செல்லவில்லை என கஜபதி அவர்கள் தெரிவித்துள்ளார். சென்னை கோமாளீஸ்வரன்பேட்டை பகுதி பாரதிய ஜனதா கட்சியின் முக்கிய நிர்வாகியான கஜபதி அவர்கள் கூறுகையில், ஜாமீனில் வெளிவந்துள்ள திமுகவைச் சேர்ந்த செந்தில் பாலாஜி நாட்டின் சுதந்திரத்திற்காகவோ மக்களுக்காகவோ உழைத்து அவர் சிறைக்கு செல்லவில்லை. பண மோசடி குற்றச்சாட்டில் அவர் சிறைக்கு சென்றுள்ளார். செந்தில் பாலாஜி அவர்களை சிறைக்கு அனுப்பியதே திராவிட முன்னேற்றக் கழகம்தான். அப்படி இருக்கும் பட்சத்தில் திமுகவில் இணைந்தவுடன் அவரை மகான் என்று கூறுவது ஏற்புடையதல்ல. தவறு செய்தவர்கள் யாராக இருந்தாலும் தண்டிக்கப்பட வேண்டும். அதுதான் தர்மம். எனவே நீதிமன்றம் அவர் குற்றவாளி அல்ல என்று சொல்லவில்லை. ஜாமீனில் வெளிவந்துள்ளார். அவருக்கு பாராட்டு தெரிவித்திருப்பது நியாயமற்றது. அவர் நிரபராதி என்று நீதிமன்றம் சொன்னால் மட்டும்தான் ஏற்றுக்கொள்ள முடியும் என தெரிவித்தார்.
இருந்து கோழிக்கடை கஜா என்ற கஜபதி பேசுகின்றேன். செந்தில் பாலாஜி பல ஒ- ஒன்றரை வருடங்களாக சிறையிலிருந்து வெளியே வந்தார். அவர் இன்னும் விடுவிக்கவில்லை, வழக்கிலிருந்து விடுவிக்கவில்லை, ஜாமீனில் தான் வந்திருக்கிறார். அவர் அவரை வழக்கு போட்டது நம்முடைய திராவிட முன்னேற்ற கழக தலைவர் ஸ்டாலின் தான் அவர்கள். இப்போது அதை வர அதே வழக்கில் தான் உள்ளே போய் வெளியில் வந்திருக்கிறார். அன்று குற்றவாளி ஏடிஎம்கேல இருக்கும்போது தற்போது டிஎம்கேல வந்த நானிஸ்தன் த- தங்கம் வைடூரியம் என்று போரா- பாராட்டுகிறார்கள். அவருக்கு இந்த வரவேற்பு அற்றது, குற்றவாளிக்கு இந்த த- வரவேற்பு அற்றது. ஆனால் குற்றத்திலிருந்து இன்னும் விடுவிக்கவில்லை. இன்னும் கேட்டால் பதவி வேற கொடுக்குறேன்றீங்க. இதெல்லாம் நியாயமற்றது. மக்கள் புரிந்து கொண்டார்கள், தெரிந்து கொண்டார்கள். இனி இது போல இருக்கணும்னா இந்த கட்சியில் இருந்தால் தான் இந்த குற்றவாளிகளோ தப்பிக்க முடியும் என்ற காரணத்தில் இருக்கிறார்கள். இது போல நிலவரம் யாருக்கும் வரக்கூடாது என்று கூறிக்கொண்டு இது தவறான விஷயம். அவர் வி- அஹ் பாலாஜி செந்தில் பாலாஜியை விடுவித்ததும் விடுவித்ததும் அவரை பாராட்டி உற்சாக வரவேற்பு கொடுத்ததும் அவர் என்ன தியாகம் செய்தார், யாருக்கு என்ன தியாகம் செய்தார், மக்களுக்கு என்ன தியாகம் செய்தார் என்று தெரிந்து கொண்டு மக்களை புரிந்து கொள்ளுங்கள். இதுதான் திராவிட ஆட்சி, திராவிட மாடல் ஆட்சி என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.